இந்த ஓட்டு அதிகமா விழுந்த உடனே அவங்க பதற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உள்ளடி வேலையை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ ஸ்ட்ராங் ரூம்னா என்ன? மூன்றடுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய நம்ம ஓட்டு போட்ட அந்த பெட்டிகளை வைக்கக்கூடிய இடத்துக்கு தான் ஸ்ட்ராங் ரூம்னு பேர். நம்ம ஓட்டு போட்ட பெட்டி, எல்லாரும் ஓட்டு போட்டு வச்சிருக்கோம், அந்த பெட்டி வைக்கிறது தான் ஸ்ட்ராங் ரூம். அதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் கனெக்ஷன் இருக்கும். வெளியே இருந்து அந்த ஃபுட்டேஜஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு ஒரு கட்சிக்காரங்களும் அங்க இருப்பாங்க, அந்த ஃபுட்டேஜை பார்த்துக்கிட்டே இருப்போம். யாரும் போகாம வராம ஷிஃப்ட் போட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி பார்த்துட்டு இருக்கிற இடத்துல கரெக்டா வைஷாலி மாவட்டத்துல ஹாஜிப்பூர்ன்ற இடத்துல இந்த ஸ்ட்ராங் ரூமோடைய சிசிடிவி கேமராவை அமர்த்தி விட்டாங்க. தமிழ்நாட்டில் நடந்துச்சு ஞாபகம் இருக்குங்களா? 2024 மக்களவை தேர்தலில் பாஜக காரனுடைய அவன் தேர்தலில் முக்கியமான இடம் ஜெயிக்க போறான்னு சொன்ன நீலகிரியா இருக்கட்டும், தென் சென்னையா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், இப்படி முக்கியமான 6 இடத்துல சிசிடிவி கேமரா ஆஃப் ஆச்சு தெரியுமா? நம்ம உடனே போட்டு சங்குல மிதிச்சு விட்டோம் தெரியுமா? அங்க கேட்க நாதி இல்லைங்க. சிசிடிவி கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, என்ன நடக்குதுன்னே தெரியல. இங்க உட்காந்து பாக்குறவங்க நம்மளா இருந்தா உள்ள இறங்கிருவோம். அவங்க பாவம் உட்காந்துட்டு இருக்காங்க, புரியவே இல்லை எனக்கு. பாருங்களேன்.
देखिए कैमरा 5 मिनट से बंद है। 129 महनार विधानसभा का।